நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். நிறைய நண்பர்கள் கேட்குறாங்க, கழகம் வந்து எப்போதும் நல்லதா செஞ்சுட்டு இருக்குது, கழகத்தினுடைய தொண்டர்கள் எப்போதும் வந்து மக்களுக்கு நல்லதா செஞ்சுட்டு இருக்காங்க, கழகத்தினுடைய கூட்டங்கள் எல்லாம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்கு, மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா சீமான் தம்பிகள் எப்ப பாரு கழகத்தை விமர்சிச்சுட்டே இருக்கிறீங்க, என்னப்பா நீங்க நீங்க என்ன குறை கண்டீங்க, அப்படி என்ன குற்றம் கண்டீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சில நண்பர்கள் எழுப்புறாங்க. அவங்களுக்காகத்தான் ஒரு சில வீடியோக்கள் போடலான்னு இருக்கேன். அந்த வீடியோ கொஞ்சம் பாருங்க. எப்பா வீடியோ போடுன்னா உடனே இந்த வீடியோ போட்டுக்கிறேன்ப்பா, மாத்தி மாத்தி இதே வேலையா போச்சு உனக்கு, வேற ஏதாச்சும் வீடியோ போடு.
ஆசைப்படு, அந்த ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள பலரையும் சேர்த்துக்கொள். சேர்த்துக் கொண்ட பிறகு ஆசைப்பட்டதை நிறைவேற்று. அதிலே கொஞ்சத்தையாவது பங்கிட்டு மற்றவர்களுக்கு கொடு. அதுதான் கபிலருடைய தத்துவத்தினுடைய வெற்றியின் ரகசியம்.
கல்லக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கல்லக்கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே.
இப்ப புரிஞ்சுங்களா? இப்ப பாத்தீங்களா, கழக உடன்பிறப்புகள் பாத்தீங்கன்னா டாஸ்மார்க் வாசல்ல வந்து வரிசையில் நிற்கிறாங்க. வரிசையில் இல்ல, போட்டி போட்டு கூட்டமா நிற்கிறாங்க. எப்படியாவது திராவிட பானத்தை வாங்கி முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து அந்த பானத்தை நாம அருந்தி குடும்பத்தினருக்கு நல்லது செய்யணும், அரசாங்கத்துக்கு வருமானம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கழக உடன்பிறப்புகள் வந்து அரும்பாடாற்ற இந்த அரும்பாடாற்ற கழக உடன்பிறப்புகள் அப்படின்னு சொல்லி கழக உடன்பிறப்புகள் எப்படி கண்டுபிடிச்ச? அது வந்து பொதுமக்களா கூட இருக்கலாம், வேற கட்சிக்காரனா இருக்கலாம், சீமான் தம்பி கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். அதுல வேடிக்கைன்னா அந்த வீடியோ மறுபடியும் பாருங்க. அது வந்து திமுகவுடைய இளைஞரணி மாநாடு நடக்குதுங்க. அந்த இளைஞரணி மாநாடு நடக்கிறதுக்கு கட்சியிலிருந்து நிறைய காசை செலவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒன்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி தான் சொல்றாங்க. அவ்வளவு காசை செலவு பண்ணி சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்ணாங்கல்ல. வர்ற தொண்டர்களுக்கு, இளைஞர் பட்டாளங்களுக்கு டிஷர்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. அந்த டிஷர்ட்டோட போய் பக்கத்துல இருக்கிற சரக்கு கடையில போய் வாங்கியிருக்காங்க. உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்துச்சுன்னா அன்னைக்கு இளைஞரணி மாநாடு நடந்த அன்றைக்கு அந்த பகுதியில இருந்த டாஸ்மார்க் கடையினுடைய வருமானம், ரெவென்யூ எவ்வளவுன்ட்டு சம்பந்தப்பட்ட டாஸ்மார்க் அலுவலகத்தின் மேல நீங்க வேணும்னா ஒரு ஆர்டிஐல தகவல் போட்டு தெரிஞ்சு வாங்கிக்கிடுங்க. தகவல் அறிவு உரிமை சட்டம் இருக்குல்ல, அந்த தேதியில அந்த ஏரியாவில இருந்த டாஸ்மார்க் கடையில போட்டு வாங்கிக்கிடுங்க. நான் சொல்றது பொய்யா ஒண்ணு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். டாஸ்மார்க் கடையில கூட்டம் கூடுவதற்கு காரணமா இருந்தது கழக உடன்பிறப்புகள்.
அப்படின்னா மது ஒழிப்பு அப்படின்னு பேசுறதெல்லாம் பொய்யா கோபால் அப்படின்னு என்கிட்ட கேட்காதீங்க. அது அந்த கட்சி இடத்துல கேளுங்க. அந்த கட்சியில இருக்கிற கழகத்தின் மிக முக்கிய மூத்த நிர்வாகி, கட்சியில இருக்கிற முக்கியமான பெண் நிர்வாகி அப்படின்னு சொல்லலாம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமாக இருப்பது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னங்கிறது அவங்களே சொன்னாங்க, சாராயம்னு. அந்த சாராயத்தை வித்து எடுத்துக்கூடிய ஆட்சி எனக்கு தேவையில்லை அப்படின்ட்டு அந்த கட்சியை துவங்குறவர் சொன்னாரு. ஆனா அந்த கட்சியுடைய கூட்டத்துக்கு வரும்போதே சரக்கு அடிச்சுட்டு தான் வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தான் அந்த கட்சி இருக்குது. சரிங்க, நாங்க ஏன் அப்படி கூட்டத்துக்கு இருக்கணும்? கழக உடன்பிறப்பு ஒருத்தர் இன்னொரு வீடியோ ஷேர் பண்ணிட்டு இருக்காரு இணையதளங்கள்ல. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்துட்டு இது மாதிரி பாட்டில குடிச்சிட்டு வந்து எங்கெங்க போக வேண்டியிருக்குது, கொஞ்சம் பிரச்சனை வருது, பாட்டில உடச்சு போட்டுறாங்க போதையில, வண்டி எல்லாம் பஞ்சர் ஆகி போயிருது, இந்த மாதிரி சிக்கல்லாம் இருக்குது. அது மாதிரி பாட்டில வீட்டுக்கு எடுத்துட்டு போக முடியல. நம்ம வந்து கொஞ்சம் வழக்கமா பாட்டிலே குடிச்சு குடிச்சு மக்களுக்கு வந்து அந்த பாட்டில் பார்த்தாலே குடிகார அப்படின்ற மைண்டுக்கு வந்துடுறாங்க. எங்களுக்கு வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸ் பண்ணித்தாங்க, வேற மாநிலங்கள்ல எப்படி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆராய்ச்சி முத்தி நம்ம கழகத்தினுடைய அமைச்சர், அதாவது சாராய அமைச்சருக்கு ஒருத்தர் அறிவுரை சொல்ற விதமா ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அது என்னன்னு பாருங்க. பாத்தீங்களா, மற்ற மாநிலங்கள்லாம் டெட்ரோ பாக்கெட் அப்படின்னு சொல்றாங்க. டெட்ரோ பாக்கெட் சொல்லிட்டு ஷாம்பு மாதிரி சேஷை மாதிரிக்கா அப்படியே குடிச்சுக்கலாம், டப்பால வருது. மேகி என்ன மேங்கோ ஜூஸ் எல்லாம் வரும் இல்லையா, ஃப்ரூட்டி ஜூஸ், இந்த மாதிரி ஜூஸ் வரக்கூடிய அந்த மாடல்ல நம்ம வந்து அடிச்சு குடிச்சிட்டோம்னா அப்படி குடிச்சிட்டு தூக்கி போட்டு போயிட்டாங்க. ஏன்னா பாட்டில்லாம் உடச்சிட்டு இருக்கணும், பாட்டில க்ளீன் பண்ணணும், மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதிகம், பாட்டில் ப்ரொடக்ஷன் பண்றது காஸ்ட் அதிகம், இதெல்லாம் அப்படியே பேப்பர்லேயே போயிடும். அதனால நமக்கு ரொம்ப செலவு கம்மி, நம்ம அதனால அப்படி செய்யலாம் அப்படிங்கிற முயற்சியை திராவிட அரசாங்கம் எடுத்துருக்குது. நம்ம நாட்டினுடைய மக்களுக்கு நான் சில விஷயங்களை கேட்க விரும்புறேன். சீமான் தம்பிகள் ஏன் வந்து திமுக அதிகம் விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். சாராய கடை, அதுல கூட்டம் அதிகமா இருந்து குடிக்கிறது திமுக கட்சி அந்த ட்ரெஸ்ஸோட போய் குடிக்கிறாங்க. வேற ஒருத்தவங்க வெளியிருந்து வரல, அவங்கதான். கட்சி கூட்டம் நடக்கிற பொழுது முதல் துவக்க கூட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு ஆபாசமா அவுத்து போட்டு ஆட வைக்கிறாங்க. கட்சியினுடைய வேற கட்சி மேடைகள் இல்ல, அதுல பாருங்க திமுக தலைவருடைய படம் இருக்கு. அப்ப கட்சி கூட்டத்துக்கு ஆள் சேர்க்கறது இப்படிதான் இருக்குது. ஒண்ணு பொம்பளை அவுத்து போட்டு ஆட வச்சு வீடியோ போடுறது, அதை அந்த இது பண்ணி அதை வச்சு கூட்டத்தை ஆள் சேர்க்கறது. இல்ல வரல அதுக்கும் வர மாட்டாங்கன்னா சரக்கு காசு கொடுத்துறது, சட்டை கொடுத்துறது, சாப்பாடு கொடுத்துறது, பிரியாணி கொடுத்துறது. அங்க வந்துட்டு அவங்க வந்தவங்க வாட்டர் can, அங்க இருக்க உப்பு, சமையல் பொருட்கள் ஆட்டையை போட்டு போறது. அது மட்டும் இல்லாம அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு அங்க இருக்கிற வாழைக்கொலை, இளநீர், என்னென்ன இருக்கோ பந்தல் அலங்காரத்துல மிச்ச சேவலு சேர என்னென்ன மிச்சம் இருக்கோ பூராத்தையும் அள்ளிட்டு ஆட்டையை போட்டு போற கூட்டத்தை தான் அங்க கூட்டி வைக்கிறாங்க.
நீங்க நம்ப மாட்டீங்க, சைட்ல வீடியோ ஓடிட்டு பாருங்க. ஏன்னா ஒரு திமுக கூட்டம் முடிஞ்ச உடனே அந்த இடம் எவ்வளவு கலையபரமா இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். திமுகவுல இவ்வளவு பிரம்மாண்டமான மேடை அமைச்சாங்க, இத்தனை பேர் வந்தாங்கிறத மட்டும் தான் நியூஸ்ல காட்டுவாங்க. பேக் எண்டில் நடந்துச்சு, அந்த பந்தல் போட்டவனுக்கு காசு கொடுத்தாங்களா, சமையல் பண்ணவங்களுக்கு காசு கொடுத்தாங்களா, சமையலுக்கு காய்கறி வாங்கினவங்க அவங்கெல்லாம் காசு கொடுத்தாங்களாங்கிறதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. அதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்க வந்துட்டு ரொம்ப நல்லவனாயிருவீங்க. கழக உடன்பிறப்புகளுடைய மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. கூட்டம் நடந்துச்சுன்னா அந்த கூட்டத்தை இடத்த நம்ம நம்ம கட்சி நடந்த கூட்டம் நடந்த இடம் அது சுத்தம் பண்ணணும், அதெல்லாம் கிடையாது. அதுல இருக்கிற தேங்காய், இளநீர், வாழைக்குலை அத்துக்கிட்டு முதல்ல பிச்சுக்கிட்டு ஓடிடணும். கிடைக்கிற டேபிள் சேர்ல ஆட்டையை போட்டு ஓடிடணும். அப்ப தொண்டர்கள் எவ்வளியோ தலைவர்களும் அப்படியே. அதனாலதான் கழகத்தினுடைய சின்னத்துல போட்டிக்கிட்டு வெற்றி பெற்று வந்தவங்களுடைய சொத்து மதிப்புகளை கணக்கிட்டு பாருங்க. நான் வந்து தப்பா கேட்கலைங்க. நான் ஒண்ணு எம்எல்ஏவோட சொத்து கேளுங்க, எம்பியோட சொத்து கேளுங்க. நான் பூமர் அண்ட் மாதிரி பேச மாட்டேன். எம்எல்ஏவோட சம்பாதிச்சார், எம்பியோட சம்பாதிச்சார். கழகத்தின் சின்னத்துல போட்டிக்கிட்டு வெற்றி பெற்ற மாவட்ட செயலாளருடைய சின்னத்துல நீங்க அவருடைய சொத்து மதிப்புகளை கணக்கு போடுங்க. மாவட்ட செயலாளருக்கு என்னங்க சம்பளம் இருக்கும்? ஒரு கூட்டம் கூட்டுனா மிஞ்சி போனா ஒரு எண்ணூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஐநூறு ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், ஆனா பத்தாயிரம் ரூபாய் ஒரு கூட்டத்துக்கு சம்பளம் வரதோட வச்சுக்கிடுவாங்க. மாவட்ட செயலாளர் சாதாரண மாவட்ட கவுன்சிலர் அவ்வளவுதான் சம்பளம் வரும். ஆனா சொத்து மதிப்பு பாருங்க, கணக்கு போட முடியல, கணக்கு போட முடியல. ஆனா ஒன்றிய கவுன்சிலர் எவ்வளவு சொத்து பாருங்க. இதெல்லாம் எங்கிருந்து வருகிறது? கட்சியினுடைய தொண்டர்கள் மனநிலை எப்படியோ அப்படித்தான் அதுல இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுடைய மனநிலையும் இருக்குது. எப்படியாவது சாராயம் அடிச்சிடணும், எப்படியாவது கூட்டத்துல இருந்து எதையாவது ஆட்டையை போட்டுடணும், எதையாவது நிதி வாங்கிடணும், ஓட்டு போடும்போது காசு வாங்கிட்டு போட்டுடணும். அப்ப இந்த மனநிலையில இருக்கிற ஒரு கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்கிறது திமுக. அதனால உழைக்கிற எண்ணத்திலிருந்து மக்களை சோம்பேறிகளாக உருவாக்குது. நான் தான் உழைக்க மாட்டேன்ல, எனக்கு சரக்கு அடிக்கணும், ஊரை சுத்தணும், சும்மாவே இருக்கணும், அரசாங்கத்தை குறை சொல்லணும், ஆனா நாடு உருப்படக்கூடாது அப்படிங்கிற முடிவெடுத்திருக்கிற முட்டாள் ஜனங்களை உருவாக்கி வச்சிருக்கிறது இந்த அரசாங்கம். அதுக்கு பதிலா உழைக்கணும், நாட்டை முன்னேற்றணும், மது குடிக்கக்கூடாது, புகை பிடிக்கக்கூடாது, நாடு சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும், கல்வி இலவசமாகணும், வேலை வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்கணும், மருத்துவம் வியாபாரமாக கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இந்த நாட்டுல இருக்குது. அந்த கூட்டம் யாருன்னு பாத்தீங்கன்னா மதிப்புக்குரிய செந்தமிழன் சீமான் அவர்கள் நடத்தக்கூடிய நாம் தமிழர் கட்சி. அந்த கட்சியில் இருக்கிற படை வீரர்கள் அவங்க நினைக்கிறாங்க. அப்படின்னா சீமான் தம்பிகள்லாம் ஒன்னா சேர்ந்து திமுக திட்டுறத தப்பு இல்லையே. என்னைக்காவது சீமான் தம்பிகள் கூடுற கூட்டம், சீமான் அண்ணன் போடுற கூட்டம், அந்த கூட்டத்துல பக்கத்துல இருக்கிற டாஸ்மாக் கடையில வியாபாரம் அதிகமாயிருக்கா? நீங்க வேணா டேட்டா எடுங்க. நான் முதல்ல சொன்னது போல திமுக கூட்டம் எந்த இடத்துல நடந்துச்சோ இந்த தேதி வாரியா எந்த தேதி நடந்தாலும் சரி அந்த ஏரியாவில் இருக்கிற டாஸ்மாக் கடை எண்ணெய் போட்டு அந்த கடை எண்ணில் அந்த தேதியில எவ்வளவு வருமானம் வந்ததுங்கிறத நீங்க ஆர்டிஐல தகவல் கேளுங்க. அதே மாதிரி சீமான் அண்ணன் கூட்டம் நடந்த இடத்துலயும் பொது தகவல் கேளுங்க.
உங்களுக்கு அதிர்ச்சிகரமா இருக்கும். அந்த இடத்துல டாஸ்மார்க் வியாபாரம் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தொண்டர்கள் கூடினதுனால இருந்திருக்காது. அந்த பக்கத்துல புகை சா சிகரெட் வியாபாரம் அவ்வளவு இருந்திருக்காது. அங்க சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு கரெக்டா காசு கொடுத்துட்டு வந்திருப்பாங்க. பிரியாணி கடையில பாக்ஸிங் போடுறது கிடையாது. ஏன்னா பியூட்டி பார்லர் பாக்ஸிங் போடுறது கிடையாது. குண்டு பல்பை திருடிட்டு போறது கிடையாது. நம்ம சாப்பிட்ட காசுக்கு நம்ம தான் காசு நம்ம தான் கொடுக்கணும்னு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அப்ப எவ்வளவு நேர்மையான ஒரு கூட்டத்தை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த கூட்டமும் திமுக விமர்சிக்கிறதுல தப்பு இல்லை அப்படிதான் எனக்கு தோணுது. இல்லைங்க, ஆயிரம் இருந்தாலும் அவங்க பெரிய கட்சி, அவங்க ஆளுங்கட்சி. ஆயிரம் இருந்தாலும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்துல ஆயிரத்தி ஒன்னையும் சேர்த்து எழுதிக்கங்க. அப்படித்தான் சீமான் தம்பிகள் திமுகவை விமர்சிப்பார்கள். விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது ஒன்றும் இந்த உலகத்தில் இல்லை. கடவுளையே விமர்சிக்கும் பொழுது எப்படிங்க, படைத்த கடவுளையே விமர்சிக்கும் பொழுது அல்லது இயற்கையை விமர்சிக்கும் பொழுது அல்லது படைத்தவர் எவரோ அவரை விமர்சிக்கிற பொழுது ஆப்ஸ்ட்ரால் திருடர்கள்லாம் சேர்ந்து நடத்துற ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு பேர் விமர்சிக்க கூடாதா? கூடாதாங்க. அப்படி திமுக விமர்சிக்க கூடாதுன்னு இந்திய அரசியல் சட்டத்துல எங்கேயுமே இல்லையே. விமர்சிக்கலாம். வாங்க திமுகவை விமர்சிப்போம். திமுக விமர்சிச்சாதான் அரசியல் என்றால் என்ன அப்படிங்கிறது மக்களுக்கு புரிய வரும். அதனால தொடர்ந்து திமுக விமர்சிப்போம். அடுத்த ஒரு பதிவுல மனதிலிருந்து பேசுறது காத்திருக்கேன். கழக உடன்பிறப்புகள் கோவப்பட்டீங்கனாலும் பரவாயில்ல, கோவப்படாட்டியும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விடுங்க, கமெண்ட்ல வந்து கதறுங்க. உங்க கட்சி எதுல பெஸ்ட் அப்படின்னு காட்டுறதுக்கு முயற்சி பண்ணீங்கன்னா எதிர்த்து வீடியோ போடுங்க, பார்க்கலாம்.